குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த பிறகு என்ன ஸ்நாக்ஸ் செய்யணுன்னு குழப்பமாக இருக்கீங்களா? அப்போ பாருங்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு போய் ஒரே 10 நிமிஷத்தில் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும். சிம்பிளான ரெசிபிங்க இது. இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. இன்னும் வேணும் வேணும்னு உங்களுக்கு கேட்பாங்க. அதுக்காக நிறையாவே நீங்கள் செஞ்சு வச்சுடுங்க இந்த கேக்கு மாதிரி இருக்கிற ரெசிபியை. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துருக்கேங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேங்க. அது கூடவே ஒரு கப்பு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேங்க. இப்போ அது கூடவே நான் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்க போகிறேன். அது கூடவே ஒரு 1/4 கப்பு போல் அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ அது கூடவே 2 ஏலக்காய் விதைகளை மட்டும் நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ அது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே 1/4 டீஸ்பூன் போல் ஆப்பச்சோடா இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு கப்பு நம்ம தண்ணீர் சேர்த்துக்கலாங்க. அந்த மாவெல்லாம் நம்ம பல்ஸ் மோடில் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் இப்போ வந்து சின்ன சின்னதாக தேங்காய் கீறி வச்சுருக்கேன். அது கூடவே முந்திரி, பாதாம் எல்லாம் கட் பண்ணி நெய்யில் நம்ம வறுத்து அதை எடுத்துக்க போகிறோம். மாவும் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இந்த மாவு கூடவே இந்த நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம அந்த மாவு கூட சேர்த்தாச்சு. நல்லா இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணால் போதும், சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். இதில் ஆவியில் வேகும் போது நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. இந்த அளவுக்கு நமக்கு பதம் இருக்கணுங்க. இப்போ வந்து நான் சின்ன சின்ன ஒரு குட்டி பவுல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்கள்கிட்ட பவுல் இருந்தால் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைண்டா டிஃபன் பாக்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அதை கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அது கூட அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்போ தான் அந்த மாவு ஊற்றி நம்ம வேக வச்சாக்கா அது வந்து நமக்கு வந்து ஒட்டாமல் வருங்க. அதனால் எல்லா பவுல்லையும் நம்ம கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கலாங்க. இப்போ நான் சின்ன குழிக்கரண்டியால் 2 குழிக்கரண்டி நான் வந்து மாவு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு நல்லா மொத்தமாக வேணுண்டாக்கா இன்னும் கொஞ்சம் மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 2 குழிக்கரண்டி அளவு தான் நான் சேர்த்துருக்கேங்க. நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ வந்து இது நம்ம ஆவியில் தாங்க வேக வைக்க போகிறோம். அதாவது இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோங்க. பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு மேலவே நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக கட் பண்ணி முந்திரி சேர்த்துக்கலாங்க. கார்னிஷுக்காக நான் மேலே அப்படி சேர்த்துக்கிறேங்க. எல்லாத்தையும் இப்போ நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அதை வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கலாங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ரெசிபிங்க, சிம்பிளான ரெசிபி. பாருங்கள், நமக்கு அழகாக வெந்து கிடச்சிடுச்சு. நல்லா ஆறின பிறகு நம்ம அதை வந்து எடுத்து பார்க்கலாங்க. பாருங்கள், அந்த பவுலில் ஒட்டாமே இருக்குது பாருங்கள். நான் வெறும் கைகளால் தான் அதை இப்படி இப்படி எடுத்து விடுறேன் பாருங்கள். சுற்றி பாருங்கள், ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி எடுத்து விட்டாக்கா அது அழகாக வந்துடுங்க நம்ம கைகளுக்கு. பாருங்கள், சூப்பரான ஒரு சிம்பிளான கேக் ரெசிபி. பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் இருக்குண்டு. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் வேணும் வேணும்னு கேட்பாங்க. 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் இதுக்காக நீங்கள் செலவு பண்ணுனா போதும். சூப்பரான ஒரு கேக் ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.